ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவு முழுக்க முழுக்க ஒரு மன நிறைவோட, மன நிறைவு வேணும்னு தானே எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த மன நிறைவோட இந்த வீடியோ பதிவு இது. காரணம் வந்து Tiruvannamalai கிரிவலம் 14 கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தை முடித்த கையோட paruvathamalai க்கு ஏறுறோம். paruvathamalai க்கு ஏறுறதுக்கு முன்பாக மனசுக்குள்ள 1000 குழப்பங்கள், 1000 பயங்கள், 1000 உடம்பு நடுக்கங்கள் எல்லாமே இருந்துச்சு. காரணம் வந்து ஏன் ஆயிரம் ஆயிரம்னு சொல்கிறேன்னா, போனவங்க போயிட்டு வந்தவங்க வந்து நமக்கு வந்து அவங்களுடைய அனுபவத்தை சொல்லுவாங்களா, அப்படி அனுபவத்தை சொன்னவங்க எல்லாருமே கடப்பாறை பாறை வந்து அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பயம்லாம் உள்ளுக்குள்ள நிறைய இருக்குது. காரணம் எனக்கு நான் கண்ணார பார்த்த சம்பவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் வந்து கிரிவல அடிவாரத்தை வந்து போட்டிருந்தேன். நான் போயிட்டு வந்து நிச்சயமாக வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் என் மனசுக்குள்ளே என்ன தோணுச்சுன்னா, போயிட்டு வந்தால் வீடியோ போடுவோம். காரணம் வந்து எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி இந்த ஹார்ட்டில் வந்து நீடில் வச்சு குத்துற மாதிரி இருக்கும் அப்படின்ற அந்த ஃபீல் இருந்துச்சு. நிறைய பேர் சொன்னாங்க, வேணாம் தினேஷ், உடம்பு சரியில்லாமல் இருக்கீங்க, ஏற முடியாது, ஏற வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. படைத்தவன் அவனே, அவன் மேலே பாரத்தை போட்டுட்டு நாங்கள் ஏற தொடங்க ஆரம்பித்தோம். தொடங்கும் பொழுதே முதல்ல ஒரு ட்ராவல் பண்ணுறோம். கொஞ்சம் தூரம் வந்து மண் பாறையெல்லாம் இருந்த மாதிரி இருந்துச்சு. அங்கே வந்து ஒரு பாட்டியை சந்திக்கிறோம். அந்த பாட்டி வந்து அங்கே எப்படி வாழ்கிறாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு. ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க சாப்பாட்டுக்காக போகிறாங்க போல். அப்போ அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, எனக்கு அப்பா அம்மா இல்லை, நான் வந்து ஒரு அனாதை, நான் வந்து அவனையே கதியாக கடந்துட்டுருக்கேன் அப்படின்ட்டு அவங்க பாட்டுக்கு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. 3 பேராக வந்திருக்கீங்க, நல்ல மாதிரியா போவீங்க போங்க அப்படின்னோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஒரு இடத்துக்கு போகிறோன்னும் போது யாருன்னே தெரியாது. இப்போலாம் ஒரு சின்ன மனஸ்தாபனாலே பார்த்துட்டு மூஞ்சி திருப்பிட்டு போவோம். ஆனால் அவங்களாம் யாருன்னே தெரியாது. நின்று அவங்க ஒரு மாதிரி ஆசீர்வாதம் பண்ணோன்னே என் கையில் பைசா இருந்துச்சு. 100 ரூபாய் எடுத்து மனசார கொடுத்தேன், இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. அவங்க ரொம்ப வாழ்த்துனாங்க. அதை கடந்து போகும் பொழுது ஒரே ஒரு பெரியவர் காவி உடையில இருக்காரு. முதல் தொடக்கம் படிக்கட்டு தொடங்க போது அந்த இடத்துல ஒரு சிவன் சிலை இருக்கு, பக்கத்துல முருகர் அவங்களாம் இருக்காங்க. அங்கே போயிட்டு இருக்கும் பொழுது அந்த பெரியவர் வந்து வா அப்படியே வந்துரு அப்படின்னு திட்டுறாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இவர் இப்படி திட்டுறாருன்னு பார்த்தா காலில் இருந்த செப்பலை பார்த்துட்டு கேட்குறாரு. காரணம் வந்து இப்படி நேராக போகும் பொழுது அதை தாண்டி தான் நம்ம படிக்கட்டு ஏற போகிறோம். இப்படி கிராஸாக போய் போகணும் போல நான் கவனிக்கல. அவர் சொன்ன உடனே டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகிட்டு, ஐயா இல்லைங்க எனக்கு தெரியல, படிக்கட்டு செப்பல் போட்டு ஏறலாம்னு சொல்லியிருந்தாங்கனால அப்படியே நான் நேராக வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். உடனே செப்பலை கழட்டி விட்டுட்டு கிட்ட போகிறேன். கிட்ட போகும் பொழுது முதல் ஆசீர்வாதம் என்ன பண்றாருன்னா, திருநூறை வச்சுட்டு மேலே பார்க்குறாரு. அந்த மேலே உள்ள சிவனை பார்த்துட்டு சொல்றாரு, இந்த கரம் என்னுடையது இல்லை, இந்த கரம் என்னுடையது இல்லை, இந்த கரம் என்னுடையது இல்லைன்னு 3 வாட்டி சொல்றாரு. சொல்லிட்டு இந்த கரம் உன்னை வந்து சந்தித்து கீழ் வரும் வரை வேல் கொண்டு காக்க வேண்டும், அவன் திரும்பி வீடு செல்லு வரும்பொழுது வேல் கொண்டு காக்க வேண்டும் என்ற வார்த்தையை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஏறிலாம் முடிச்சிட்டேன். ஏறி முடிச்சிட்ட மீன் அடுத்தடுத்த லைனாக வரேன். அடுத்து 1263வது படிக்கட்டு தாண்டிட்ட உடனே மன நிறைவு வருது. காரணம் என்னன்னா, கூகுளில் நம்ம தான் பைத்தியங்களாச்சே, நான் பைத்தியம், கூகுளில் சர்ச் பண்ணி எதுனா போவோம். அப்படி கூகுளில் சர்ச் பண்ணும்போது 1200 1263 படிக்கட்டு முடிச்சிட்டோம், சிவனை பார்த்துருவோம்னு நினச்சேன். அந்த 1263 படிக்கட்டு மாதிரி 3 மடங்கு கொஞ்சம் தூரம் ட்ராவல் ஆகிறோம். என் கூட வந்த நண்பன் வந்து ஏறவே மாட்டான்னு நினச்சோம். காரணம் வந்து நாங்கள் 3 பேரும் ஒரே வாகனத்தில் போனோம். அப்போ போகும்பொழுது அவன் நடுவில் வச்சுட்டு இருக்கோம். அவனோட இதய துடிப்பு வந்து 2 பேருக்குமே அவன் தம்பி ஓட்டுற வாகனத்தை அவனுடைய ஷோல்டரில் தெரியுது, நான் பின்னாடி அமர்ந்துட்டு இருக்க என்னுடைய ஷோல்டரில் அவனுடைய அந்த ஹார்ட் பீட் பம்பிங் வந்து பயங்கரமாக இருக்குது. இதுக்கு இடையில நான் வந்து ஒரு 50வது படிக்கட்டு இறங்கும் பொழுது என் மனசுக்குள்ளே என்ன தோணுதுன்னா, வேண்டா திரும்பி போயிடுவோம், ஏன்னா எனக்கு ஆல்ரெடி அந்த இதய துடிப்பு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் அந்த பிரச்சனைனால. அப்போது நான் சட்டைக்கிட்டெல்லாம் கழட்டிட்டேன், வேர்த்து ஊத்துது, என்னால் முடியல, கீழே போயிடலாம் சூர்யான்னும் போது அவன் என்ன சொன்னான், டேய் வாடா அப்படின்னு இழுத்து பிடிச்சி என்னை அடுத்து 700வது படிக்கட்டு போகும்போது 2 பாட்டில் தண்ணி கொண்டு போயிருந்தோம். ஒரு பாட்டில் வந்து குரங்கு முன்னாடியே பிடுங்கிடுச்சு. அது நம்ம என்னதான் போராடினாலும் நமக்கு மேலே அறிவு சார்ந்த விஷயமா இருக்குது, பிடுங்கிடுச்சு. இதுக்கு இடையில அந்த சிவனை பார்த்ததுக்கப்புறம் வீரபக்தர் அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்கார். அந்த சாமி வந்து என்னன்னா அந்த மலையை மொத்தமும் உயிர் சேதம் இல்லாமல் காப்பாற்றுறதுக்கு உண்டான காவல் தெய்வமா அவங்க. அங்கே போன உடனே பூசாரி உரிமையாக உள்ளே கூப்பிட்றாரு. மூலஸ்தானத்துக்கு வரைக்கும் போகிறோம். அங்கே போனால் சாட்டை ஒன்று எடுத்துகிட்டு வராங்க. ஓ, சாட்டையில் அடிச்சு தான் மேலே அனுப்புவாங்கன்ற ஒரு நர்வஸ் இருக்குது, பயம் இருக்குது மனசுக்குள்ளே. ஆனால் அந்த சாட்டையை நம்ம மேலே அழகாக போட்டுட்டு எந்த ஒரு பண எதிர்பார்ப்புமே இல்லாமல் செயல்படுகிற paruvathamalai க்கு எவ்வளவு எண்ணில் அடங்கா கோடி நன்றிகளை சொல்லி தான் ஆகணும். ஏன்னா வந்து தொட்டதுக்கெல்லாம் விஐபி, எம்ஐபி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த paruvatham வந்து நிறைய மர்மங்கள் நிறைஞ்சிருக்கு. இப்போ வந்து நாங்கள் அங்கே தொடங்கின உடனே ஒரு பிளேட்டில் வந்து கஞ்சி தராங்க. நான் நினச்சேன் கஞ்சி தருவாங்கன்னு தான் சொல்லி அமிச்சாங்க கீழே 2 கிலோமீட்டரில். அந்த கஞ்சி குடித்த உடனே அந்த கஞ்சி எந்த நேரம் வரைக்கும் நமக்கு வந்து பக்கபலமாக இருக்குன்னா 4 மணி நேரம் பக்கபலமாக இருக்குது. ஆனால் மனிதனாக பிறந்த எல்லாருமே முயற்சிக்க வேண்டிய ஒரு இடம் வந்து paruvathamalai. காரணம் வந்து நரகம் சொர்க்கம் 2 வார்த்தைக்கும் அங்கே ஒரே இடத்துல நீங்கள் அர்த்தம் பார்த்துடலாம். காரணம் நாங்கள் அந்த கரடு முரடான பாதைகளை படிக்கட்டில் தாண்டி அடுத்து வந்து மரப்பாதைகளை ஏற போகிறோம். அங்கே வந்து என் கூட வந்த செல்வம்ன்ற நண்பன் வந்து முதல்ல அடிபடுறான். 2 இது பட்டு பட்டு பட்டுன்னு சரிஞ்சிட்டான். கரணம் அந்த கீழே சொன்னார் பாருங்க ஐயா, இந்த கரம் எந்த இல்லை, இந்த கரம் எந்த இல்லைன்னு. அங்கே எனக்கு அர்த்தம் புரிஞ்சுது. கரணம் தப்பினால் மரணம், அந்த வார்த்தைக்கு அங்கே தான் சொல்லியிருக்காரு. இந்த கரணம் வந்து என்னோடது இல்லை, நீ படைச்சவன், நீ தான் அதை பார்த்துக்கணும்னு அவராக வந்து சொன்னார். அப்புறம் அவனை நான் அழுத்தி பிடிச்சி மேலே போயிட்டு வந்த 4 பேர் சொல்கிறாங்க தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்கன்னு. நான் வந்து அவனை ஷோல்டர் அழுத்தி பிடிச்சிக்கிட்டேன். ஏன்னா அவன் கொஞ்சம் கோவக்காரன்னு வச்சுக்கோங்களேன். அழுத்தி பிடிச்சிக்கிட்டு அவனை நான் வந்து எழுந்திருக்கவே விடலை. விழுந்த இடத்துல இரு ஒரு 2 நிமிஷம் அப்படின்னு நான் கையில் பிடிச்சிக்கிட்டேன். நான் அப்பயும் சொல்கிறேன், நல்ல கவனிங்க, ரெண்டாவது வாட்டி என் மனசில் தோன்றதை வாய் வார்த்தையாக நான் சொல்கிறேன், வேண்டாம் சூர்யா வேண்டாம் செல்வம், நம்ம கீழே இறங்கிடலாம். எத்தனாவது படிக்கட்டில் இருக்கும்? 1500வது படிக்கட்டு கிட்ட இருக்கும். ஆனால் அது 1200 தான் படிக்கட்டு. அதுக்கப்புறம் பாறையில் சொல்கிறேன். அப்போ நான் சொல்கிறேன் திரும்பி போயிடலாம் சூர்யா, எனக்கு வந்து இந்த இதயம் துடிக்கிறது காது வரைக்கும் அடைக்குது, இங்கெல்லாம் துடிக்கிறது எனக்கு தெரியுது, அவனுங்க கிட்ட காட்டுறேன். அப்போ என்னோட தம்பிக்குள்ள வந்து பயம் இருக்கா, அவன் வெளிக்காட்டலை, என்னால் முடியவே இல்லை. ரெண்டாவது வாட்டி என் மனசுல தோணுது கீழே இறங்கி போயிடலாம் அப்படின்ட்டு. அப்போ அந்த இடத்துல நான் யாரை நினைச்சேன்னா, யாரையுமே நினைக்காம ஏறுறதா உண்மை. அந்த இடத்துல எனக்கு யாரை நினைக்க தோணுச்சுன்னா எங்கள் அப்பாவை நினைக்க தோணுச்சு. இன்னைக்கு இவ்வளோ பாதுகாப்போடைய மேலே சொல்கிற நம்ம எங்கள் அப்பா குறைஞ்சது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்திருப்பார், எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல். அவரை மனசில் வச்சுட்டு மறுபடியும் ஏறி நடக்க தொடங்க ஆரம்பித்தேன்.
எந்த செல்வம் கீழே விழுந்து அமுக்கி பிடிச்சிருந்தனோ அதே செல்வம் மறுபடியும் கொஞ்சம் தூரம் தாண்டி போனோம்னா ஒரு பாறையில இடிச்சு இந்த முட்டில சமரத்தம். அது இன்னமும் ஒரு மாதிரி பயத்தை கொடுத்துச்சு. இருந்தாலும் அவன் வந்து ஒரு மாதிரி முன்கோபக்காரன் அவன். அதனால அவன் என்ன பண்ணிட்டான்னா, என் தம்பி வந்து சொன்னான், டேய் ஏதோ பாவம் பண்ணியிருக்கடா நீ, அந்த வார்த்தை அவனுக்கு தப்பாக புரிஞ்சிட்டான். அதனால கோவத்தில் வந்து அவன் மனசுக்குள்ள வச்சிருந்திருக்கான், இப்படியே இறங்கி போயிடலாம் அப்படின்ற மனநிலைமைக்கு வந்திருக்கான். ஆனால் அதை தாண்டி அவன் அடுத்த நிமிஷம் ஏற ஆரம்பிச்சான் பாருங்க. எந்த ஒரு இடத்துலையுமே அவனுக்கு வேர்க்க இல்லை, எதுவுமே இல்லை, நல்ல எனர்ஜி. அந்த பையனை நான் நிச்சயமாக ஃபோட்டோ எடுத்து போடுவேன். ஏன்னா அவனுடைய மனநிலைமை வேற மாதிரி இருந்துச்சு. அவனோட மனநிலைமை, உடம்பு நிலைமை எல்லாமே சூப்பராக இருந்துச்சு அவனுக்கு. ரெண்டாவது இதை தாண்டி மூணாவது ஸ்ட்ரகிளை தாண்டி போகும்பொழுது எனக்கு மூணாவது இடத்துல என்ன தோணுச்சுன்னா, என் தம்பிக்கு வந்து பிபி சுகர் ரெண்டுமே உண்டு. அவனுக்கு வந்து உதற ஆரம்பிச்சிடுச்சு. நாங்கள் இதெல்லாம் கரடு முரடான பாதைகள்லாம் கடந்து போன உடனே கைப்பிடிக்கு ஒரு இரும்பு ராடு சின்னதாக பைப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ராடை பிடிச்சி ஏற தொடங்குறோம். எங்களுக்கு முன்னாடி அவன் போயிட்டான். அந்த கம்பி அவன் தான் பார்த்து சொல்றான், டேய் நம்ம வந்துட்டோம்டா அப்படின்னு அந்த வார்த்தையை சொன்னா பாருங்க. அதுலேருந்து ட்ராவல் பண்ணி கொஞ்சம் முன்னாடி போன உடனே என் தம்பி வந்து கொஞ்சம் திடமாக இருப்பான். சுகர் வந்ததுக்கப்புறம் உடம்பு இறங்கிடுச்சு, கொஞ்சம் திடமாக இருப்பான். அவனால முடியலை. இருந்தாலும் அவன் காமிச்சிக்காம அவனுக்கு வேறு இந்த காலில் ஏதோ பிரச்சனை வந்துட்டு இந்த முட்டி வேலை வரைக்கும் ஆரம்பிச்சு. எனக்கு உள்ளுக்குள்ள இன்னும் பயம் அதிகமாக இருக்குது, அதிகமாயிட்டே இருக்குது. நான் என்னன்னாலும் பண்ணி மேலே ஏறிடுவேன், இவனுங்க ரெண்டு பேரையுமே காக்கணுமே, ரெண்டு பேருமே ரெண்டு கரம் கொண்டு நான் வந்து பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கேன். ஆனால் எனக்கு முழுமையான நம்பிக்கை கிடையாது. இந்த அடுத்த வாரத்தை நான் எங்கே சொல்ல போகிறேன் பாருங்க. என் தம்பியை வந்து ஃப்ளாட்டாக துண்டு விரிச்சு படுக்க வச்ச அவனால முடியல. ஃபுல்லாக வேர்த்து ஒரு மாதிரி விட விட விடன்னு ஆயிட்டான். கூச்சத்தை விட்டுட்டு வரவங்க வீட்டில் தண்ணி கேட்குறேன். ஆனால் இதில் ஏதோ ஒரு சூழ்ச்சமம் இருக்குது. தண்ணின்ற விஷயம் மட்டும் எப்போ கிடைக்கணுன்றது அவன் தான் நிர்ணயிச்சிருக்கான். காரணம் வந்து தண்ணி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். நமக்கு எதிரில் வரவங்களாம் தண்ணி வச்சிருப்பாங்க, கேட்டால் தண்ணி தர மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கலாம், நம்ம வந்து தண்ணி கிடைக்காம போயிடுச்சுன்னா. என்னன்னா கீழே ஏறணும்னா 4 மணி நேரம் ஆகுது. நாங்கள் 9:30 மணிக்கு ஏற ஆரம்பிச்சோம், கிட்டத்தட்ட 6 மணி நேரம் ஏறி இருக்கோம். அந்த 6 மணி நேரம் காரணம் என்னன்னா கிரிவலம் முடிச்ச கையோட ஏறி இருக்கனால ஆல்ரெடி அங்கே டயர்டு இங்கே டயர்டு, அதனால அதெல்லாம் பொருட்படுத்தாமல் மறுபடியும் ஏற ஆரம்பித்தோம். அவனை படுக்க வச்ச உடனே எதிரில் ஒரு ரெண்டு பெண்கள் கூட ஒரு ஆண் வராரு. அப்போ நான் வந்து வெக்கத்தை விட்டுட்டு எதனா சாப்பிட இருந்தால் கொடுங்கன்னு கையேந்துறேன். உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் தம்பியை காட்டுறேன், இவன் தம்பி வந்து சுகர் இருக்குது, இந்த மாதிரி தண்ணி வேணும்னா தண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்க. மறுக்காம தண்ணி எடுத்து கொடுத்தேன்னா எதனா இருந்தால் கொடுங்களேக்கா சாப்பிட அப்படின்னா இவ்வளோண்டு கேக் ஒன்று. அந்த கேக்கை சாப்பிட்ட உடனே மிச்சர் வச்சுருந்தாங்க பேக்கில். அவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி ஒரு 10 பேர்கிட்ட கேட்டிருப்பாங்க, அவங்களாம் யாருமே வந்து புறக்கணிச்சிட்டாங்க அந்த விஷயத்தை. இந்த அக்கா அந்த கேக்கை எடுத்து தம்பி கொடுங்க ஃபஸ்ட், அந்த கவரை மட்டும் கொஞ்சம் கொடுத்துருங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஏன் அந்த கவரை கேட்குறீங்கன்னா, இல்லை கீழே கேட்பாங்களாப்பா இது ஃபாரஸ்ட் ஏரியா அப்படின்னால அந்த கவரை மட்டும் வாங்கிட்டு அந்த கேக்கு சாப்பிட்டு எங்கேருந்து எனர்ஜி வந்துச்சுன்னு தெரியல, அந்த இறைவனே அமைச்சிருந்திருக்கான் போல. அவ்வளோ ஒரு வேகமாக ஏற ஆரம்பித்தோம். அவங்க வந்து மிச்சரையும் கொடுத்து இதை சாப்பிட சொல்லுங்கன்னா அதை சாப்பிட்டு முடிச்சு கொஞ்சம் போன உடனே ஒரு சிவனை பார்த்தோம். அந்த சிவன் வடிவம் இவ்வளோண்டு சிவன், பக்கத்தில் முருகர், அவர்கிட்டயே வேண்டுறோம். அந்த கட்டத்துல இருந்து இன்னொருத்தவங்க வராங்க ஆப்போசிட்லேருந்து, தம்பிங்களா இதுக்கப்புறம் நீங்கள் ஏறுறதை வந்து சப்பல் போட்டு ஏறுறது ரொம்ப ரிஸ்கடாக தம்பிங்களா, ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, சப்பலை மட்டும் கழட்டி விட்டுட்டு போங்க அப்படின்னா நான் வந்து என் தம்பிங்க கிட்ட என்ன சொல்கிறேன்னா, செப்பலை கழட்டி விட்டுட்டு போவோம், இருந்தால் நம்ம எடுத்து போயிடலன்னா இங்கே வந்து விடணுன்ற அந்த எண்ணம் இருக்கு போல அப்படின்ட்டு எப்படியோ கடந்து மேலே ஏறிட்டோம். இதுக்கிடையில நான் வந்து அந்த வீரபக்தர் சொன்ன பாருங்க, அங்கே வந்து எங்களை வந்து கால பைரவர் ஒருத்தர் வந்து கூட்டு வந்து எங்களை அங்கே விட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கே போனாருன்னு தெரியல. என் தம்பி படுக்க வச்சுன்னு சொன்ன பாருங்க, எங்கேயோ இருந்தது வந்து அவ்வளவு நேரம் அவனுக்கு பக்க பலமாக துணையாக அந்த பைரவர் வந்து பக்கத்துலேயே இருந்தார். அவன் சாப்பிட்டு முடிச்சு ஹெல்த்தியாக வரைக்கும் பக்கத்துல இருந்தாரு. அதுக்கப்புறம் எங்கே மாயமாக மறைஞ்சாருன்னு தெரியல. இது எல்லாமே உண்மையாக நடந்த சம்பவம். இன்னும் நிறைய சம்பவங்கள் விட்டு போகுது. ஆனால் இதுவுமே அந்த இறைவன் பண்ணுற வேலை தான். எது சொல்லணும் எது சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி. இவ்வளோ பில்டப்பாக பேசுறியப்பா, அது என்னப்பா அவ்வளோ பெரிய இதுவானா? நான் போயிட்டு வந்தவங்களாம் கலாச்சிருக்கேன், போடா அது என்னடா பெரிய விஷயமாடா அப்படின்னு நானே கலாச்சிருக்கேன். ஆனால் மரணத்தின் விளிம்புல நான் இருந்தேன். ஏன்னா இதெல்லாம் கடந்து வந்தாச்சு. இப்படி ஏறிக்கிட்டு இருந்தேன்னா இப்படி பார்க்குற மலையை சிவனை இப்படி பார்க்கும் பொழுது நாங்கள் போகும்பொழுது என்னென்ன விஷயம் நடக்குது பாருங்க. கீழே சொல்லி அனுப்புறாங்க, கடப்பாறை பாதையில் நீங்கள் போக முடியாது, இவ்வளோ பெரிய பாறை உளுந்து அது மறைஞ்சிடுச்சு, அதனால அங்கே போக முடியாது, அது ஆபத்தான பாதை, நீங்கள் எந்த வழியில் ஏறுறீங்களோ அந்த வழியில தான் இறங்க போறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கடந்து போகிற வழியில் எல்லாருக்கிட்டையும் கேட்குறோம், வந்துட்டோமா வந்துட்டோமா வந்துட்டோமான்னு கேட்டுக்கிட்டே போகிறோம். நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கும்ல, அந்த மாதிரி கேட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கும். அப்போ வந்து சிலர் 50% வந்து என்ன சொல்றாங்கன்னா, வந்துட்டீங்க, இதெல்லாம் கடந்து வந்துட்டீங்கடா, வாங்கடா வாங்கடா வாங்கடா, அந்த சிவனே தட்டி கொடுத்து போற மாதிரி கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த 50 பேர் என்ன சொல்றாங்கன்னா, அப்பா ரொம்ப கஷ்டம்பா, அந்த தகரம் அப்படி ஆடுதுப்பா, அந்த கைப்பிடி வர மாதிரி இருக்குப்பா, அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்றாங்க. எல்லாத்தையும் கடந்து உச்சத்தை தொட்டு பார்க்கும்பொழுது இப்படி பார்க்கும்பொழுது ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அதுல தான் அதாவது பிறவிலையும் மறுபிறவி எடுத்ததுக்கு உண்டான சமம் தான். நான் ரொம்ப பயந்துட்டேன். காரணம் வந்து இந்த ரெண்டு உயிர் என்ன நம்பி வந்திருக்கு, அவங்கள நம்பி நான் போயிருக்கேன், இவனுங்க ரெண்டு பேரும் சோர்ந்துட்டானுங்க. அப்போ இவனுங்களெல்லாம் கடந்து கூட்டு வந்து அந்த சின்ன சமநிலை பாதை வட்டமாக ஒரு இடத்துல இருக்கும், அங்கே நின்று பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து விடாமுயற்சி நம்ம மேலே ஏறியே ஆகணுன்ற கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். அங்கே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா நின்று பார்க்குறோம். என் தம்பியையும் இன்னொருத்தி செல்வனையும் கேட்குறேன், டேய் முடியுமா போயிடலாமா அப்படின்னும் போது இவனுங்க ரெண்டு பேரையும் நான் ஏற்றி விட்டுட்டு, நான் எப்போவுமே வந்து ஒரு வலிமை உடையவன், நமக்கு என்னானாலும் பரவாயில்ல, நமக்கு என்னானாலும் பரவாயில்ல, என்ன படைச்சவன் அவன் அப்படின்ற எண்ணம் தான் நான் அதிகமாக இருப்பேன். நான் வந்து சும்மாவே கடவுளை வந்து வழிபடுறவன். இதுக்கிடையில நடந்த சம்பவங்கள்லாம் எனக்கு எங்கெங்கெல்லாம் பயம் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் எனக்கு கயிறு கட்டி விட்டாங்க. ஒரு ஒரு சாமியாருங்க கயிறு கட்டி விட்டாங்க. அது வந்து என் உயிரை கரங்காக்குற மாதிரி அந்த அளவுக்கு காப்பாற்றிருக்காங்க. அங்கே போயிட்டதுக்கப்புறம் ஏனி இவனுங்க ரெண்டு பேரும் ஏற்றி விட்டு இவனுங்க ரெண்டு பேரும் மேலே ஏறிட்டானுங்க. ஏன் இந்த வீடியோலாம் நீங்கள் பதிவு பண்ணலன்னு கேட்டால், எங்களுடைய 3 ஃபோன் எடுத்துகிட்டு போயிருந்தோம், 3 ஃபோனுமே சுவிச் ஆஃப் ஆகிடுச்சு. அதுக்கு முன்னாடி நான் பதிவுமே போட்டிருந்தேன். கம்பி ஏற தொடங்கிட்டேன். என் தம்பிங்க ரெண்டு பேரையுமே மேலே ஏற்றிட்டு பார்க்கக்கூடாத இடத்துல நான் இப்படி, அதாவது இப்படி ஏணி பிடிச்சி ஏறது ஓகே, நான் இப்படி சரிஞ்சு இப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு செகண்ட் என்ன யோசிச்சுன்னு தெரியல, நான் இப்படி திரும்பிட்டேன். திரும்பின உடனே இந்த கை விட்டு இப்படி சரிகிறேன். சரிஞ்ச உடனே நல்லா உதவுது. என் தம்பிக்கு மட்டும் குரல் தரேன், சூர்யா எனக்கு கேர் ஆகுதுடா, எங்கே பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த இரும்புலேயே நான் உட்காந்துட்டேன். சிவனே அப்படின்னு உட்காந்துட்டேன். நான் அது அந்த இடத்துல விழுந்திருந்தேன்னா நான் நினச்சிட்டேன் இதுதான் மூணாவது இடம், என்னால் முடியாது, என்னால் முடியல போல அப்படின்னு நான் நினச்சிட்டேன். ஆனால் வந்து அங்கேருந்து ஒரு குரல் கிடிச்சு, டேய் பாடா வந்துட்டேன் அப்படின்ட்டு என் தம்பியே சொல்கிறான். இதுக்கிடையில் அந்த செல்வம் ஃபுல் எனர்ஜியோட இருந்த அந்த வேர்வே வரலன்னு சொன்ன பாருங்க, அவன் ஃபுல் எனர்ஜியாக இருக்கான். ஒரு செகண்ட் உட்காந்து எனக்கு கேர் ஆனோன்னா டக்குன்னு முழிப்பு மாதிரி வந்து டக்கு டக்குன்னு மேலே ஏறி போனால் அங்கே பெரிய ஆச்சரியம் என்னன்னா, சிவனை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளோ குரங்குங்க நாங்கள் கீழே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு குரங்கும் நம்மளை பிளாக் பண்ணி அந்த பேக்கை பிடுங்கி எல்லாம் பண்ணுது. ஆனால் இதுக்கு முன்னாடியே நாங்கள் பேக்கை கட்டி அந்த பையனை ஃபுல்லாக சட்டை மாதிரி போட வச்சு செல்வம் பையனால அதை காப்பாற்றிட்டோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு போனதுக்கப்புறம் அந்த கம்பி ஏறினதுக்கப்புறம் ஒரே ஒருத்தர் சொல்றாரு, அப்பா அந்த கம்பி பிடிச்சி அடுத்த படிக்கட்டு போகும்பொழுது கொஞ்சம் பார்த்து போங்கப்பா, இப்போதான்ப்பா கணவன் மனைவி ஒருத்தவங்க வந்தாங்க, அந்த மனைவி வந்து பேக்கை திறந்துருக்காங்க, குரங்கு இருக்கிறத கவனிக்காம கணவன் இப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ளேயே அடுத்த கால் எடுத்து வச்சிருக்காரு கணவன். ஒரு பாம்பு அவர் காலை கொத்திருக்கு, ஒரு பல்லு மட்டும் பட்டிருக்கு, அது விஷமேறிச்சா என்னன்னு தெரியல. கணவன் வந்து மன வலிமை மன உரிமை இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்காரு போல. மனைவி கத்துன கத்துல கணவனுக்கு மாரடைப்பு வந்துருச்சு. வெறும் 10 அடி மீட்ரு, வெறும் 10 அடி மீட்டர்ல இறைவனை சந்திக்காம கீழே இறங்கினது நாங்கள் என் கண் கூட பார்த்தோம். அப்போ அவன் தான் முடிவு செய்கிறான் யார் பார்க்கணும் பார்க்கக்கூடாது அப்படின்றத. ஏன் இந்த வீடியோ பதிவாக போடுறேன்னா, இதுக்கு முன்னாடி போனவங்கெல்லாம் பயன்படுத்துறாங்க. ஆனால் மரணத்தின் விளிம்புல தான் நம்ம வந்து அதை சந்திப்போம். நம்ம பண்ற கர்மாக்கள் எல்லாமே கழியுது. நீ எதுவுமே தப்பு பண்ணலையா தினேஷ், நீ யாருக்கும் துரோகம் நினைச்சது இல்லையா, நீ பொய் சொன்னது இல்லையான்னு கேட்டா, நானுமே ஏதோ பண்ணியிருக்கேன் போல, எனக்கு வந்து முட்டிலையோ கையிலையோ காலில் எங்கேயுமே அடிப்படாம இதையெல்லாம் கடந்து நான் பூந்தமல்லியை தொடும் பொழுது இந்த கண்ணில் ஏதோ பட்டு கண்ணு கொஞ்சம் ஃபுல்லாக டார்க் ரெட் ஆயிடுச்சு. அப்போது ஏதோ ஒரு சின்ன ஏதோ முன் பிறவியோ இந்த பிறவியோ ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கேன். ஆனால் அவருடைய அழைப்பு இல்லாமல் நம்மளால வரவே முடியாது. காரணம் வந்து அது நான் உணர்ந்தோம். இந்த சந்தோஷம், இந்த எனர்ஜி எல்லாமே அங்கே கிடைச்சது தான். யோசிச்சு பாருங்களேன், 14 கிலோமீட்டர் முடிச்சு இந்த paruvatham ஏறுறதெல்லாம் எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவாக இருக்கும். நானே 3 வருஷம் கனவு கண்டேன், இப்படி போகணும் வைக்கணும் அப்படின்ட்டு. இங்கே வந்து இறை சக்தி இல்லாமல் சின்ன மண் துகள் கூட அசையாதுன்றதுக்கு அது ஒரு உதாரணம். இந்த ஆகாசம்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த ஆகாசத்தை வந்து நாங்கள் அங்கே அடைஞ்சோம். ஏறி போகும்போதெல்லாம் வேர்வை அது இதுன்னு மேலே போனோம்னா ஒரு சில்னஸ். என்னை பார்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே சிரிச்சிருந்துருப்பாங்க. நான் வந்து படிக்கட்டில் ஏறாமல் தவழ்ந்து போனேன், பாம்பு மாதிரி தவழ்ந்து போனேன், பள்ளி மாதிரி தவழ்ந்து போனேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சிச்சு என்னால் முடியல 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 அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு. இது எல்லாம் ஏறி முடிச்சு சிவனை வந்து அந்த கோவில் இருக்கும் பாருங்க, ஃபுல்லாக லாக் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா குரங்கெல்லாம் உள்ள வந்து போகும் அப்படின்னாலும் லாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு சுற்றி சுற்றிட்டு வரோம், எனக்கு முடியல. போன உடனே ஃபர்ஸ்ட் மேலே ஒரே ஒரு நபர் மட்டும் தூங்குவாங்களாம், 10 நாளைக்கு ஒரு வாட்டி தான் மாறி வருவாங்களாம். அப்படி வரும்பொழுது நான் அந்த நபரை பார்த்து சிவன் பார்க்கறதுக்கு முன்னாடி அங்கே என்ன சொல்றேன்னா, அதுக்கு முன்னாடி எனக்கு தோணுன விஷயம், நம்ம மேலே ஏறி வந்துட்டோம், நம்மளால கண்டிப்பாக கீழே இறங்க முடியாது. ஏன்னா பக்கமோ நான் மேலே அந்த உட்காந்துன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த இரும்புல உட்காரும்போது எனக்கு கேர் ஆயிடுச்சு, நம்ம திரும்பி கீழே போக முடியாது. மனசுக்குள்ள பல குழப்பங்கள் மழை இதுவும் இவனுக்கிட்டே சொல்றேன், இப்போ நம்ம போக வேணாம்டா, நம்ம ஏறதுக்கே மணி 3:45 ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் போனால் இருட்டிக்கும், பாம்பு இருக்கு, அதெல்லாம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது நான் வந்து அந்த உள்ள நிற்கிற பூசாரி கிட்ட மட்டும் கேட்குறேன், ஆனால் இந்த மாதிரி நாங்கள் முத முறையாக வந்திருக்கோம், நாங்கள் கிரிவலம் சுற்றிட்டு வந்த டயர்ல இருக்கோம், ஏறிட்டோம், எங்களால் முடியும் முடியும் முடியும்னு சில தடங்கள்லாம் தாண்டி நாங்கள் ஏறிட்டோம், நாங்கள் இங்கே தங்கிக்கிறோம்னு சொன்னும் போது அவரு என்ன சொன்னாருன்னா, நீங்கள் தங்குறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்கள் ஆசிரமம் இருக்குதான், ஆனால் இது மழை காலம்னால அந்த பாறைகள் சரிஞ்சு விழுது, அந்த பாறைகள் சரிஞ்சு விழுது, அந்த அந்த பாறை சரிஞ்சு விழுதுனால தான் அந்த கடப்பாறையை நாங்கள் லாக் பண்ணி வச்சிருந்தோம். எப்படியா கஷ்டப்பட்டு இறங்கிடுங்க தம்பிங்க, நீங்கள் வரதுக்கு 6 மணி நேரம் எடுத்தீங்க, இறங்குறதுக்கு ஒரே ஒரு மணி நேரம் தான், எவ்வளோ பெரிய டயர்ட்னஸ் இருந்தாலும் ஒரே மணி நேரத்தில் இறங்கிடுவீங்க, அது ஒரு சின்ன அபூர்வம் தான், அது எப்படியா இறங்குங்கன்னு உடனே ஏறும் பொழுது நாங்கள் தனிச்சு 3 பேர் சிவனை சென்றடையும் போது நாங்கள் 3 பேர், இதுக்கு இடையில ஒரு 1000 பேராச்சும் குறைஞ்சி ஏறி இறங்கியிருப்பாங்க. ஆனால் நாங்கள் கடைசியாக 3 பேர் நினச்சிக்கிட்டு இருந்தோம். எங்கேயோ இருந்து கடவுள் மாதிரி வந்த 4 4 பேர், 2 பொண்ணுங்க 2 பசங்க, காஞ்சிபுரத்துலேருந்து வந்தவங்க. அவங்க கிட்ட நாங்கள் கேட்குறோம். அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, அந்த ஐயர் சொன்ன விஷயம்னா, மழை எதனா சரிஞ்சதுன்னா நாங்கள் எங்களுக்கு காட்டு வழி தெரியும், நாங்கள் எதனா ஒரு வழியில இறங்கிடுவோம், நாங்கள் கால் விட்டு கால் வைக்கும் பொழுது அந்த கேப்பில் நீங்கள் வைக்க மாட்டீங்கடா தம்பிங்களா, நீங்கள் நல்ல மாதிரியா வீட்டுக்கு போவீங்க, கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க அப்படின்னு. இதுக்கு இடையில எனக்கும் என்னுடைய செல்வனுக்கும் பயம் இருந்துச்சு. என் தம்பிக்கு துளியும் பயம் இல்லை, ஆனால் அவனோட உடம்பு ஒத்துழைக்கல. ஆனால் இது எல்லாமே நாங்கள் மேலே சென்றடைஞ்ச உடனே நாங்கள் வந்து பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு முன்னாடி இந்த பசங்க வந்தோன்னே நாங்கள் சொல்கிறோம், அந்த பசங்க பண்ணிட்டோம், என் தம்பிகிட்ட சொல்லிட்டு அவங்க பண்ணிக்கிட்டோம்டா அப்படின்னு. அதில் ஒரு பொண்ணு துணிச்சலாக ஏறி வந்த அந்த பொண்ணு கல்யாணம் போல பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அப்போ அவங்கெல்லாம் பண்ண விட்டுட்டு என்கிட்ட நான் என்ன வாங்கினன்றதே மறந்துட்டேன். என்னோட மனநலம் வந்து மேலே ஏறிட்டேன், நான் எப்படியா கீழே இறங்கணும் கடவுளே, எப்படியா கீழே இறங்கணும் கடவுளே. இது எல்லாமே வந்து வாய் வார்த்தையாக சொல்லும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்னடா இவன் இவ்வளோ பில்டப் பண்ணுறான்னு அவ்வளோ பெரிய பில்டப் பண்ண நினச்சா மனிதனாக பிறந்த எல்லாருமே ஒரு வாட்டியாச்சும் அந்த சிவனை போய் பார்த்துட்டு வரணும். ஆனால் எல்லாரையுமாலையும் முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக முடியும். எண்ணமும் மன வலிமையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதுக்கு இடையில அவருடைய அந்த இது வேணும். ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், அந்த கணவன் மனைவி போய் அவ்வளோ தூரம் 4500 அடிக்கு 4950 அடி வந்துட்டாங்க. இன்னும் ஒரு வெறும் 50 அடி வந்திருந்தாங்கன்னா ஈஸியாக கடவுளை வந்து பார்த்துருந்துருக்கலாம். ஆனால் அந்த சிவன் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, அவங்கள பார்க்க விடாம பாம்பு கொத்தி மாரடைப்பு ஏற்பட்ட ஒரு உயிரை பிரிக்காம மறுபடியும் கீழ அமிச்சிட்டாங்க. அப்போ என்ன சொல்றது, அவர் பித்ருக்கள் கர்மா, அவர் முன்னாடி ஏதோ ஒன்று பண்ணியிருந்திருக்கலாம், இல்லை இப்பிறவில நம்ம பண்ணியிருந்திருக்கலாம், இதெல்லாம் கழிச்சு விட்டுட்டாரு. அடுத்த வாட்டி அவர் போகும்பொழுது முழு அனுபவத்தோட போவார். ஒரு கையில கொம்பு கொண்டு போறதோ, ஃபுல்லாக எனர்ஜி கொண்டு போறதோ, ஏதோ சம்திங் பண்ணி கொண்டு போவார். இதுக்கு இடையில என்னன்னா, அந்த பசங்க கிட்ட நான் கூச்சி தொட்டு கேட்கறேன், இந்த மாதிரி நாங்கள் ஏறி வந்துட்டோம், நீங்க எத்தனை வாட்டி தம்பிங்களா வந்திருக்கீங்கன்னா, ஆனால் நாங்கள் 4-5 வாட்டி வந்துருக்கோம்னா பிரச்சனை இல்லைண்ணா வாங்கினா அப்படின்னா. இதுக்கு முன்னாடி வேற ஒரு செட் ஆஃப் பசங்க வந்து அவர் சிவன் சொத்துக்குள்ளாண்ட அப்படி சொல்லுவானுங்க, அந்த ஜாயின்ட்லாம் யூஸ் பண்ணிட்டு அவனுங்க அங்கே இருந்தாங்க. அப்போ நாங்கள் அவன்கிட்ட சொல்லிட்டு, தம்பிங்களா நாங்கள் சாமி பார்த்து வந்துடும், கொஞ்சம் எங்களுக்கு அந்த இது வரைக்கும் இறக்கி விட்டுருக்கா கம்பி வரைக்கும், அதுக்கப்புறம் நான் கூட உட்காந்து உட்காந்து கூட போய்க்கிறோம்டா அப்படின்னோன்னா அவனுங்க நம்பிக்கை கொடுத்தவனுங்க வந்து பார்த்தா இல்லை, இந்த பசங்க எங்களுக்கு பக்க பலமாக இருந்த அந்த 2 பொண்ணுங்களுக்கும் அந்த பசங்களுக்கும் நன்றி சொல்லி ஆகணும். அந்த 2 பசங்களும் பொண்ணுங்களும் அழகாக ஏற்றி விட்டாங்க. அந்த ஒரே ஒரு வீடியோ மட்டும் என் தம்பி இறங்குற அந்த கம்பி வீடியோ மட்டும் இருக்குது, அது மட்டும் நான் போடுறேன். இது எல்லாம் கடந்து போனதுக்கப்புறம் அப்பா அப்படின்னு ஒரு பெருமூச்சு விடும்போது எங்கே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் கடந்துச்சுன்னா, முட்டி போட்டு அந்த சிவனை சுற்றி வரோம். அப்போ என்ன அறியாமல் நான் என்ன பண்ணுறேன்னா, சிவன் மண்ணு மாதிரி அள்ளி உடம்பு ஃபுல்லாக பூசுறேன், உடம்பு ஃபுல்லாக பூசுறேன். சிவனே நான் வந்து உங்களை பார்த்துட்டேன், என்னோட உயிரை நீங்கள் வந்து ரொம்ப இது பண்ணியிருக்கீங்க. ஏன்னா நான் வந்து ஒரு 7 மாசமா இந்த இதய பிரச்சனைனால ரொம்ப அவதிப்பட்டேன், ரொம்ப அவதிப்பட்டேன். அது ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் ஒரு மாதிரி குத்தல்கள் அந்த மாதிரி விஷயங்களை நிறைய அவதிப்பட்டேன். உனக்கு ஒண்ணுமே இல்லடா, நீ நல்லா இருக்குன்றதை எனக்கு வந்து ஏறி இறங்க வச்சு ப்ரூஃப் பண்ணிட்டார். 1000 பேர் 1000 சொல்லலாம், நீ போயிருக்க மாட்டே, வச்சிருக்க மாட்டே, இது பண்ணலாம் வைக்கலாம் அப்படின்ட்டு. நெகட்டிவிட்டி விடுங்க, நம்மளால முடியுன்றது எல்லாமே முடியும். அட்லீஸ்ட் என்னால் paruvatham ஏற முடியலப்பா அப்படின்னா அந்த பர்வதத்துடைய மலை அடிவாரத்தில் போய் சாமியை பார்த்து நின்று மனசார வேண்டிட்டு வாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து பிறவின் பலன் தான் அது. அப்புறம் எங்கள் கையால் அபிஷேகம் பண்ண அப்புறம் வில்வம் போட்ட உடனே அந்த பொண்ணு சொன்ன பார்த்தீங்களா, அவங்க பத்திரிக்கை வச்சு முன்னாடி கொண்டு போனவங்க இப்போ எப்படி திரும்பினாங்கன்னு தெரியல, ஒரு செகண்ட் திரும்பி டேய் அந்த அண்ணா வில்வம் போடுறாங்கடா அப்படின்னு அந்த வில்வத்தை ஃபோட்டோ எடுத்தாங்க. கோயிலை ஃபோட்டோ எடுக்கூடாது, அவங்களுக்கு மனசுல டக்குன்னு தோணுச்சு போல. என் கையால் நான் வில்வம் போடுறேன், வில்வம் போட்டோன்னா ஒரு மாதிரி படர்ந்து சூப்பராக இருந்துச்சு. அது வாய் வார்த்தைகள்லாம் சொல்லிடவே முடியாது.
அந்த அனுபவமே தனி. அதுக்கப்புறம் நானும் என் தம்பி என் செல்வமும் 3 பேரும் 3 கையை பிடிச்சி சிவனுக்கு மேலே திருநூறை போடுறோம். அந்த paruvathamalai மொத்தமும் நம்ம ஒரு படத்தை வரைகிறதா இருந்தால் ஏதோ ஒரு இடத்துல மிஸ் பண்ணுவோம். ஒரு பெண்டாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு முக்கோணமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு இடத்துல மிஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த திருநூறில் சிவனுடைய அந்த லிங்கத்துடைய தலையில மலையோடைய மொத்த வடிவமும் அந்த சிவனுடைய இதில் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து காண கிடைக்காத காட்சி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதை நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். ஆனால் நிர்வாகம் ஒத்துக்கல, எங்கள் மனசும் அதை ஒத்துக்கல. சரி வேண்டாம், அது எங்களுக்கு மட்டுமே காட்சி கொடுக்கணும்னு நினைக்கிறது போல அப்படின்ட்டு. நீ பில்டப்பாக பேசுறடா அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு வாட்டி போயிட்டு வந்து எனக்கு சொல்லுங்க, அப்பா நீ சொன்னது பில்டப் இல்லைப்பா, உண்மைதான், நீங்களே கண்டிப்பாக ஒத்துப்பீங்க. அங்கே நடந்தது எல்லாமே ஒவ்வொன்றும் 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 ஆச்சரியம். இவ்வளோண்டு ஈ கலரான ஈ வந்து நாங்கள் எங்கே ஏற தொடங்கணும். எனக்கு மட்டும் சுத்துதுன்னா வேறுடைய நாத்தம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் 3 பேரையுமே அது சித்தரா யாருன்னு தெரியல, ஏதோ ஒரு வடிவத்துல இருந்து எங்களை 3 பேரையும் சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. சுற்றி தலையை எப்படி நம்ம சுற்றி போடணும் அந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருந்து ஸ்டார்ட் எண்டு வரைக்கும் இருந்துச்சு. ஏறத்துக்கு உண்டான இருந்த கடினம், அந்த பயம் எல்லாமே இல்லாமல் போச்சு. நான் கடவுள்கிட்ட போயிட்டு மேலே போன உடனே, கடவுளை நான் இங்கேருந்து குதிச்சிடுறேன், குதிச்சா நான் டக்குன்னு கீழே போயிடுவேன்ல அந்த பயத்தில் அப்படி சொல்கிறேன். ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, டேய் இது எல்லாம் ஒரு பாடம் தான்டா, பயப்படுறதுலாம் எதுக்குமே பயப்படாத, துணிச்சலாயிரு அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்காரு போல. அதுக்கப்புறம் என்ன யோசிக்கிறேன்னா, 100க்கு ஃபோன் அடிச்சு நாங்கள் மேலே வந்துட்டோம், எங்களால் இறங்க முடியல, கொஞ்சம் ஹெலிகாப்டர் எடுத்துட்டு சொல்லுங்க, போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணி நாவி, இந்த காவி நாவிலாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரியாச்சும் பண்ணலாம், அந்த மாதிரி என்னென்னமோ மனசுல என்னென்னமோ தோணுது. இதெல்லாம் தாண்டி அசால்ட்டாக தூக்கி ஒன்றும் இல்லடா அப்படி போடா அப்படின்ற மாதிரி அமுச்சு விட்டாரு. இறங்குனது 4 மணிக்கு இறங்க தொடங்கணும், கரெக்டாக 6 மணிக்கு கீழே இருக்கும். அப்போ யோசிச்சு பாருங்க, அவருடைய சக்தி இல்லாமல் எதுவுமே இங்கே அசையாதுன்றது உண்மை. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே நன்றி. இது என்னுடைய மிகப்பெரிய அனுபவம். முக்கியமாக அந்த மலையோட எப்படி இருக்குன்னா, ஸ்ட்ரைட்டாக ஏற முடியாது. இங்கே மலை இருக்குன்னா நம்ம இங்கே தொடங்குறோம், இப்படி யூ மாதிரி வந்து இப்படி மேலே ஏறி, இதுதான் மலைன்னா இந்த மலைக்கு மேலே ஒரு இது இருக்குது, அந்த கூம்பு மாதிரி இருக்குது, அதில் தான் அந்த கூம்புல தான் மட்டும், மற்றபடி நீங்கள் எல்லா இடத்தையுமே கடந்துடுவீங்க. அந்த கடப்பாறைன்ற விஷயம் மட்டும் கூம்பு மாதிரி இருக்கும். இது மலை, இந்த கூம்பு இப்படி இருக்கும், இப்படி ஏற ஆரம்பிப்பீங்க. செங்குத்தான செவுரில் இப்படி ஏற ஆரம்பிப்பீங்க. அது ஒன்று மட்டும்தான் கடினம். கடினத்துக்கு பயப்படவே பயப்படாதீங்க. நான் ரொம்ப பயந்தேன். நான் தான் சொல்கிறேன், என்னை வெக்கத்தை விட்டு நான் வந்து தவழ்ந்து போனேன், பாம்பு மாதிரியும் பல்லி மாதிரி தவழ்ந்து போனேன். ஆனால் என்னாலேயே அந்த இதய பிரச்சனையை வச்சுட்டு என்னாலேயுமே முடியும் அப்படின்றத அந்த சிவன் நிரூபிச்சிட்டாரு. இப்போ நான் மனசார வேண்டது, கடவுளே நான் வந்துட்டேன், எனக்கு வந்து தயவு செய்து என்னை கொண்டு போய் வீடு சேருங்க. நான் சைதாப்பேட்டில் உள்ள காரணேஸ்வரர் கோவிலில் நான் உங்ககிட்ட கீழே வந்து நன்றி சொல்றேன், எண்ணில் அடங்கா கோடிக்கணக்காக நான் நன்றியை சொல்றேன். இது எல்லாம் யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பேசுறேன்னா அது எல்லாமே அதுக்கு காரணம் ஒரு எவ்வளோ விலை கொடுத்தாலும் அது வந்து நிலையாகாது. காரணம் வந்து இப்போ ஒரு உச்சபட்ச ஒரு நடிகராக இருக்காருன்னா அவரால் அந்த இடத்த போய் அடையவே முடியாது. நம்ம என்னமோ சொல்லலாம், அப்படி போறாங்க இப்படி போறாங்கன்னா. ஆனால் இந்த நிலை அடையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் சொல்றது நடைப்பயணமா, ஒரு ஹெலிகாப்டர்லேருந்து போகலாம், ஒரு பேராஷூட்லேருந்து போகலாம். நடைப்பயணமாக போகிறது வந்து எல்லாருக்குமே கிடச்சிடாது. இங்கே சிவனை வந்து அடைஞ்ச உடனே சிவன் மேலே உள்ள மாலை எனக்கு கிடச்சிது. ஒரே நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் சொன்ன காரணம் வந்து அந்த மாலையை காட்டுறேன் பாருங்க. சைதாப்பேட்டை வந்து அதாவது மறுபிறவி தான், மறுபிறவி தான், உண்மைதான் அது. அது ஓவர் பில்டப்புன்னு நினச்சாலும் அதை பற்றி கவலை இல்லை. நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற சில நண்பர்கள், சில உறவினர்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பதிவு. நான் போகிறேன்னு சொன்ன விஷயம், இப்போ உதவி நிறைய பேர் கேட்பாங்க, அதை உதவி போய் சென்றடைஞ்சுதா, அவங்க நல்லா நாங்களான்றத கேள்விக்கு இங்கே யாரும் விட தர மாட்டாங்க. ஆனால் கலெக்ட் மட்டும் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. நான் நேற்று போட்டேன், நான் வந்து சென்றடைஞ்சு விட்டுட்டு வீடியோ போடுவேன். அதே மாதிரி இந்த பதிவை வந்து உங்களுக்காக பதிவிடுறேன். இங்கே வந்த உடனே சிவன் லிங்கத்தில் அங்கே என்ன காட்சி கொடுத்தாரோ அதே மாதிரி சிவன் இங்கேயும் காட்சி கொடுத்தாரு. அவருடைய சிலை மேலே இருந்த மாலை இது கிடைச்ச உடனே இன்னும் சந்தோஷமாயிடுச்சு. போடா உன்னுடைய அடுத்த நிலை அடைய போற நீ அப்படின்ற மாதிரி ஆசீர்வாதம் பண்ணி கிடச்சிது. ரொம்ப சந்தோஷம் மக்களே. இது வந்து எதையுமே வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த தாத்தா சொன்னார் பாருங்க, இது ஏன் கரம் இல்லை, ஏன் கரம் இல்லைன்னு. உண்மையாகவே இது சிவன் லீலை, அதாவது சிவன் விளையாடல் இது. ஆனால் நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் போகணுன்றது என்னுடைய ஆசையும் கூட, என்னுடைய வேண்டுதலும் கூட. அங்கே வந்து என்ன கிடைக்கல அப்படின்னா கொம்பு கிடைக்கல. அந்த கொம்பு வந்து எங்களுக்கு கடையில் அங்கே நடந்த சம்பவங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். பட் ஆனால் உங்களுக்கு சில இடத்துல வெறுப்பு தட்டலாம், அது வாய் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. என்னோட வேண்டுதல் முக்கியமாக வேண்டுதலை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அடா போடா, இப்போ நான் இதை பதிவிட்டேன்னா எவனோ ஒருத்தன் நான் இல்லாத போது கூட அதை செய்வாங்கல்ல. அங்கே வந்து கொம்பு கிடைக்கல, மூங்கில் கிடைக்கல, வெள்ளிங்கிரியில் சதுரகிரியில் எல்லாத்துலேயும் கிடைக்கும். இங்கே வந்து என்னோட வேண்டுதல் என்ன இருக்குன்னா, குறைஞ்சது ஒரு 100 கம்பாச்சி ஃபஸ்ட்டு வாங்கி தரணும் வரவங்களுக்கு அப்படின்ற ஒரு எண்ணம். அது நான் நிச்சயமாக நடக்கும்னு நம்புகிறேன். அதையும் ஒரு காலத்தில் வீடியோ எடுத்து போடுவேன். ஒரு காலம்னா என்ன, அது அடுத்த வருஷமாக கூட இருக்கலாம். ஸோ நன்றி மக்களே, thank you. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். காரணம் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்றதை அங்கே போனால் கண்ணெதிர காட்டுறாரு, இந்த தப்புலாம் நீ பண்ணியிருக்க.